வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்.எம். நந்தினி.
கன்னியாகுமரியில் கண்ணாடி பாலம் முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஆர்.என். ரவியை தவெக தலைவர் விஜய் சந்தித்தது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிக்கை வெளியிட்டுள்ளார். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் கைது. சென்னையில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்த தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டார். முன் அனுமதியின்றி கூட்டம் நடத்தியதாக கூறி தனியார் மண்டபத்தில் உள்ள சந்திப்பு இடத்தில் அவரை கைது செய்து தி. நகர் போலீசார் கைது செய்து விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்.எம். நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.